நிறையா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க. அதுவும் நம்மளுடைய சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரங்க தற்போது படுற பாடு பெரும்பாடு. உத்தர நட்சத்திரக்காரங்க இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படி லைட்டாக எட்டி பார்க்குறீங்க. லைட்டாக, ரொம்பலாம் கிடையாது, லைட்டாக தான் எட்டி பார்க்குது. ஏன்னா கேது உள்ளே தானே இருக்கார், ராசிக்குள்ளே தான் இருக்கார். ஆனால் அவர் அப்படியே அப்படியே என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் டிகிரி வைஸாக தங்கிட்டு போயிருக்காரு, அவ்வளோதான். அப்போ பூர நட்சத்திரக்காரங்களை புரட்டி போட்டி அடிக்காங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் அதான் சொல்கிறேன்னா லாக் ஆக முடியுமோ அந்தளவுக்கு லாக் ஆகிட்டீங்க. ஆனால் நீங்கள் அப்பையும் சளைச்சவங்க கிடையாது, வெளியே காட்டவே மாட்டீங்க. குடும்பத்தில் பிரச்சனை பண்ணாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை பண்ணாலும் சரி, சிரிச்சுக்கிட்டே சரி போங்கடா, நீங்கள் இன்னும் எவ்வளோ தான் என்னை கஷ்டப்படுத்துவீங்க, நீங்களும் என்னை எவ்வளோ தான் காயப்படுத்துவீங்கன்னு பார்க்குறேன். நான் வந்து ராஜா ராஜா தான், ராணி ராணி தான் அப்படிங்கிற மாதிரி சிம்மராசி பெண்களும் சரி சிம்மராசி ஆண்களும் சரி, நீங்கள் எவ்வளோ பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கீங்க.